வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் Exclusive. மிக மிக பரபரப்பான ஒரு செய்தி. பரபரப்பு அப்படிங்கிறத தாண்டி முக்கியமான ஒரு நகர்வாகவும் இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் திடீர்னு பார்த்தா சட்டத்துக்கு உட்பட்டு நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். வாங்க, மசோதாக்கள் குறித்து நம்ம பேசலாம், விவாதிக்கலாம், கோர்ட்டு சொல்லியிருக்கு அப்படின்னு திடீரென்று தன்னுடைய வேலைகள் குறித்த ஆளுநருக்கு ஒரு ஞாபகம் வந்திருக்கிறது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. வழக்கு விசாரணைக்கு வருவதன் காரணமாக அங்கே ஏதாச்சும் கணக்கு சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி சில வேலைகளை சமாளிப்பதற்கு செய்திருக்கிறார். அதனுடைய விளைவு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் எதா இருந்தாலும் நாங்களே பேசி தீர்த்துக்கிறோம் என்கிற அளவுக்கு இன்றைக்கு ஆளுநர் தரப்பு, குறிப்பாக பாஜக மோடி அரசினுடைய தரப்பு அப்படிங்கிறது இறங்கி போயிருக்கிறது. இறங்கி போயிருக்கிறதுங்கிறத தாண்டி இவ்வளவு நாள் தங்களுக்கு இருப்பதாக சில அதிகாரங்களை கற்பனை செய்து கொண்டு அதன்படி எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்தில் எல்லா விதமான தகிடுதத்தங்களையும் செய்து ஒரு டெட்லாக்கை, அதாவது எந்த விதமான நடவடிக்கையும் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லாமல் கொண்டு போய் ஒரு முட்டுக்கட்டை போடக்கூடிய வேலையை செய்து கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு அதில் அப்படியே சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கிறது. நீதிமன்றத்தில் என்ன நடந்தது? குறிப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான அமர்வின் முன்னால் ஆளுநர் என்னென்ன விஷயங்களை பேசியிருக்கிறார், இன்னும் சொல்லப்போனால் அரசியல் ரீதியாக இந்த ஆளுநர் எப்படி அம்பலப்பட்டிருக்கிறார் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் Exclusive செய்தி தொகுப்பு. Justice D Y Chandrachud, justice J B Pardiwala மற்றும் ஜஸ்டிஸ் மனோஜ் மிஸ்ரா ஆகிய மூன்று நீதிபதிகள் அமர்வுதான் தொடர்ந்து கவர்னர்கள், பாஜக ஆர் எஸ் எஸ் பின்புலத்தில் இயங்கக்கூடிய சித்தாந்த பின்புலம் கொண்ட கவர்னர்களுக்கான வழக்கை தொடர்ந்து விசாரித்து வருகிறார்கள். ஏற்கனவே பஞ்சாப் கவர்னருக்கு ஒரு இருபத்தி ஏழு பக்க தீர்ப்பு அப்படிங்கிறத கொடுத்திருக்கிறார்கள், ஒரு மிகப்பெரிய கைட்லைன்ஸோட. அதே போல நம்முடைய கேரளாவினுடைய கவர்னர் திரு அரிஃப் முகமது கான் அவர்கள் அவருக்கு சில விஷயங்களை சொல்லி இருக்கிறார்கள். தெரியலனா போய் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை முழுக்க படிச்சுட்டு உள்ளதுபடியே தெரிஞ்சு செயல்படுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறார்கள். மூன்றாவதாக நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் கிட்டத்தட்ட அதே விஷயம்தான். நம்ம ஆளுநர் RN Ravi உஷாரு, இன்னும் சொல்ல போனால் ஒரு பியூரோக்ராட்டாக இருந்தவர். மற்ற ரெண்டு பேர் கூட அரசியல்வாதி. நமக்கு முன்னாடி போனவங்க இதே மாதிரி போய் சிக்கினாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு போலீஸ் மூலம் நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு தடுப்பாட்டத்தை தான் ஆளுநர் RN Ravi ஆடி இருக்கிறார். ஏன்னா கடந்த முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது டிசம்பர் ஒன்று அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. விசாரணைக்கு வந்தப்ப ரொம்ப வெளிப்படையாகவே சந்திரசூட் அவர்கள் ஓப்பன் கோர்ட்டில் சொன்னார், ஒரு டீக்கு கூப்பிட்டு பேசுங்க. கூப்பிட்டு பேசுங்கன்னா அவர் சீஃப் மினிஸ்டர், நான் வந்து கவர்னர் அப்படின்லாம் நீங்கள் உட்காராதீங்க. நீங்கள் அவரை வர சொல்லுங்க. இன்வைட் நீங்கள் பண்ணணும். நீங்கள் பண்ணீங்கன்னா, நீங்கள் வேணா வெறும் ஒரு கவர்மெண்ட், மோடி கவர்மெண்ட்டு, எந்த ஒரு மத்திய அரசு, அது ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, அந்த கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ண you are an nominee, வெறும் நாமினி தான் நீங்கள். நீங்கள் கூப்பிட்டு பேசுங்க, you call them அப்படின்னு அப்படிங்கிறது தான் அவருக்கான கைட்லைன்ஸாக போனது. RN Ravi அவர்கள் உண்மையிலே அவர் வந்து இங்கே வரும்போது நம்ம பாஜக காரர்கள் கொடுத்த அந்த பில்டப் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நினச்சாலும் ஓ அந்த பேட்சா அப்படின்னுட்டு, அந்த பேட்ச் ஐபிஎஸ் ஆஃபீஸரும் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும்னெல்லாம் பல விதமான விஷயங்களை சொன்னாங்க, செஞ்சாங்க. இவர் வந்தார், தடாலடியாக பல வேலைகளை செய்தார். ஆனால் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைக்கு காலையில் ஒரு பதினோரு மணி வாக்கில் ஒரு செய்தி கசிய விடப்படுகிறது. என்ன அப்படின்னா, அதுக்கு முந்தின நாள், அதாவது இந்த சம்பவம் நடக்கிறது டிசம்பர் பதிமூணாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு நியூஸ் வருது. என்னன்னா, பன்னெண்டாம் தேதி இரவே அரசுக்கு கையில் கிடைக்கிற மாதிரி ஒரு கடிதம் வந்திருக்கிறது. யார்கிட்ட இருந்து? ராஜ்பவன்ல இருந்து. நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் RN Ravi அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். யாருக்கு? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு. என்ன எழுதியிருக்கிறாரு? நீங்க வரணும், நம்ம மீட் பண்ணணும், நம்ம மீட் பண்ணி பில்ஸ் என்னென்ன பெண்டிங் இருக்கிறது, என்ன ஏதுங்கிறது குறித்தெல்லாம் நம்ம பேசணும் அப்படின்னு பன்னெண்டாம் தேதி வருது. ஏன் இவர் இதை இப்போ அனுப்புறாப்புல, அதுவும் நைட்டு கிடைக்கிற மாதிரி அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு பார்த்தோம்னா, பதிமூணாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வருகிறது உச்சநீதிமன்றத்தில். எனவே கணக்கு சொல்வதற்காக ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி இந்த வேலையை செய்திருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப வெளிப்படையானது. முதலமைச்சர் ஸ்டாலின் மிக்ஜாம் புயல் சார்ந்த விஷயங்கள், அதுக்கான நிவாரணப் பணிகள்ல சில வேலைகள்ல இம்மீடியட்டாக ஓடிக்கிட்டு இருக்கேன், நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி வைத்திருக்கிறார். அவர் முடிச்சுட்டு விரைவில் போய் ஆளுநரை சந்திப்பார் அப்படிங்கிற ஒரு பார்வை. அதை தான் இப்போ அடுத்து ஃபர்தராக மூவ் ஆக போகிறது, பொலிட்டிக்கலாக அதுதான் அப்சர்வேஷனாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த லெவலில் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் ஆளுநர் RN Ravi அவர்கள் அது சார்ந்த விஷயங்கள்ல நீதிமன்றத்தில் நேற்று போய் என்ன சொன்னார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. உச்சநீதிமன்றம் திரும்பவும் நேற்றைக்கும் வலியுறுத்தி இருக்கிறது, கூப்பிட்டு வச்சு பேசி இதை கிளியர் பண்ணுங்க, இது மக்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இந்த மேட்டர் வந்து நேற்றைக்கு எடுக்கும் பொழுது டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி அவர் தான் நம்முடைய அரசுக்கு, இந்த தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆஜரானவர், மூத்த வழக்கறிஞர் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி அவர்கள். அவர் சொல்றாரு, suggested that the matter adjourned till January since a detailed hearing is necessary on the constitutional question of whether governor can refer bill to the president after they have been repassed by the legislature அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்புகிறார். அவர் என்ன சொல்றாரு, இப்போதைக்கு இமீடியட்டாக அந்த புயல் அதை சார்ந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு, சில விஷயங்கள் நாங்கள் கொண்டு வரல, ஆனால் இந்த கேஸை இதோட முடிச்சிடாதீங்க. ஆளுநர் RN Ravi கூப்பிடுவாரு, பேசுனா சரியாயிரும் நினைச்சு கேஸை முடிச்சு வச்சிடாதீங்க, இன்னும் இதுல தீர்க்கப்படாத கணக்குகள் இருக்கிறது. ரொம்ப குறிப்பா கவர்னர், ஏன்னா கடந்த முறையே உச்சநீதிமன்றம் சந்திரசூட் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு அந்த பில்லை நீங்க எப்படி செகண்ட் டைம் அனுப்பின பில்லை நீங்கள் எப்படி நேராக குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவீங்கிற கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு பதில் தெரியல, இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியல. அதுக்கு விடை தெரியாமல் அவரை அனுப்ப முடியாது. அது சம்பந்தமாக டீட்டெயில்டாக நம்ம கான்ஸ்டியூஷன் எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கக்கூடிய நீங்களே எங்களுக்கு விளக்கம் சொல்லணும். கவர்னருக்கு கவர்னரிடமிருந்து குடியரசுத் தலைவருக்கு போக வேண்டிய ஒரு மசோதாவை முதல் முறை ஆளுநர் திருப்பி அனுப்பினார் என்றால் குடியரசுத் தலைவரோட இவர் அதிகாரம் பொருந்தியவரா, அந்த முடிவை அவர் எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கான்ஸ்டியூஷனல் கொஸ்டின் இருக்கு. ஆளுநர் என்ன பண்ணாரு, கோர்ட்ல திட்டுவாங்கிறதுக்காக ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டைம் திரும்ப அனுப்பினாரு. அப்படியே சட்டமன்றம் என்ன பண்ணுச்சு, உடனே திரும்ப நிறைவேற்றி மறுபடியும் ஒரு அனுப்பிச்சு விட்டுருச்சு. வேற வழி இல்லை. இப்ப கையெழுத்து போட்டு கொடுத்தோம்னாலும் சிக்குவோம், போடலனாலும் மாட்டுவோம். அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த பில்லை மொத்தமா மேல அம்மையார் திரௌபதி முர்மு அவர்களுக்கு குடியரசுத் தலைவர் மாண்புமிகு ராஷ்டிரபதி அவர்களுக்கு அனுப்பிவிட்டார். அனுப்பிவிட்ட பிறகுதான் கோர்ட்டு திரும்ப கேட்டுச்சு, உங்களுக்கு அதிகாரம் இல்லையே, இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தின் எந்த கூறினுடைய அடிப்படையில், எந்த ஆர்டிகலின் அடிப்படையில் இதை நீங்க திரும்ப அனுப்புனீங்க அப்படின்னு ஓப்பன் கோர்ட்ல கடந்த முறை இதை கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் பெஞ்ச் தான் இவங்க மூன்று நீதிபதிகள் மறுபடியும் கேட்டார்கள். ஆளுநருக்கு பதில் சொல்ல முடியல. இந்த ஆளுநர் இந்த கேள்விக்கு இப்போ மட்டும் பதில் சொல்ல முடியாமல்ல, இதற்கு முன்பாகவே ரெண்டு முறை இதே கொஸ்டினை எழுப்பினாங்க. ஒன்று பேரறிவாளன் விடுதலை, மற்றது அவரோட சேர்ந்த மற்ற அந்த வழக்கில் ராஜீவ் அவர்களுடைய கொலை தொடர்பான விஷயம், அந்த வழக்கு அதிலிருந்து மற்ற ஆறு பேர் கைது செய்யப்பட்டது, மரண தண்டனை விதிக்கப்பட்டது, குறைக்கப்பட்டு அவங்க ஆறு பேர் இருக்காங்க இல்லையா, பேரறிவாளன் நீங்களான ஆறு பேர், இவர்களுக்கான விடுதலையிலையும் இதே கேள்வியை கோர்ட்டு கேட்டுச்சு. அப்பயும் இதே கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸ் தாங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அப்ப இந்த கவர்னருக்கு திரும்ப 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 ஒரு சலுகையை, ஒரு பர்மிஷனை உச்சநீதிமன்றம் கொடுக்க போகிறதா என்கிற கேள்வியும் இதை தீர்த்து வச்சிருங்க. அவர் அனுப்பக்கூடாது அப்படின்னா அனுப்பியது தவறுன்னு அதற்கு அதை நம்ம வித்ட்ரால் பண்ண முடியுமா, இல்லை மற்ற விஷயங்கள் இருக்கிறதா என்பது தொடர்பாக ஜனவரியில விரிவான ஒரு விசாரணை, விரிவான ஒரு கோர்ட்ல வாத பிரதிவாதம் நடந்தே தீரணுங்கிறது டாக்டர் அபிஷேக் மனு சிங்வியினுடைய தரப்பு. It may be noted on the previous occasion the court had orally remarked that the governor cannot withhold assent over to them. வந்துருச்சு செகண்ட் டைம்னா கையெழுத்து தான் போடணும், நீங்கள் மேலே அனுப்புறதோ இல்லை திரும்ப வச்சுட்டு இருக்கிறதோ வேலை கிடையாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டீங்க அப்படின்னும் போது தான் திரும்பவும் சந்திரசூட் அந்த மூணு ஆப்ஷன் ஆர்டிஎல் இருநூறுல இருக்கக்கூடியதை சொல்லுகிறார். ஒன்று ஒப்புதல் அளிப்பது, இரண்டாவது அதை withholding assent or referring to the president. Either or தான். ஒன்று அந்த மசோதாவை நீங்கள் திரும்ப அனுப்புவது, அது வித்ஹோல்டிங் அசன்ட்ங்கிறது கிட்டத்தட்ட திரும்ப அனுப்புறது தான். ரெண்டு அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவது. இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பண்ணிட்டு திரும்ப நான் இன்னொரு ஆப்ஷனையும் பண்ணுவேன் அப்படின்னு பண்ண முடியாது என்று சொன்னதை தான் அவர் செய்திருக்கிறார். அப்படின்னும் போது இதை குறிப்பிட்டே அவர் சொல்றாரு, நீங்கள் வந்து ஒரு டீக்கு கூப்பிட்டு பேசுங்க அப்படிங்கிறதும் ஒரு கான்ஸ்டியூஷனல் கொஷினை. Neither tea nor any stiffer beverage can solve this issue. This is purely a constitutional question which the court has to decide அப்படிங்கிற விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். We will do what we have to do in this matter, but in the meantime why don't they meet அப்படின்னு கேட்கிறார்.
இந்த கோர்ட்டு அஃப்கோர்ஸ் நாங்கள் ஒரே ஒரு ஆர்டரை போட்டு இவர் கையெழுத்து போடணும், இல்லை அவர் கையெழுத்து போடக்கூடாது, இவர் பண்ணது தப்பு, இதுக்கு இது இல்லை அப்படிங்கிறத எங்களால் சொல்லிட முடியும் ஒரு இதை முடிச்சு ஒரே ஆர்டரில். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஏன் இன்னமும் சந்தித்து பேசவில்லை அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாரு. If there is some way out, the fact that bills been sent can be can always be resolved. பேசினா தீர்த்தர முடியாத அளவுக்கு அப்படி என்ன பெரிய கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸை ரெண்டு பேரும் அங்கே மாற்றி மாற்றி டிஸ்கஸ் பண்ணி டிபேட் பண்ணி ஆர்குமெண்ட் பண்ண போகிறாங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லை There must be some channel open between C M and governor. நம் நாட்டினுடைய அல்லது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இருக்கக்கூடியவர்கள் கான்ஸ்டியூஷனல் போஸ்டாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் இருக்காங்க, சிஎம் ஆகட்டும் கவர்னர் ஆகட்டும், ரெண்டு பேருக்கும் ஒரு கம்யூனிகேஷன், ஒருவர் மற்றவர்களை தொடர்பு கொள்வதற்கென்ற ஒரு சேனல் இருந்தாக வேண்டும். At least them start talking to each other will resolve the controversy. The business of the government has to go on. Court case எப்போ வேணாலும் நடக்கும், எத்தனை மாதம் கழிச்சு வேணாலும் எடுப்போம், அது போய்கிட்டே இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் அரசை நடத்தாமல் இருக்க முடியாது. எனவே நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க அப்படிங்கிறத தான் அவர் குறிப்பிடுகிறார். இந்த இடத்துல மத்திய அரசின் சார்பில், நம்முடைய யூனியன் கவர்மெண்ட்டின் சார்பில் அட்டார்னி ஜெனரல் திரு வெங்கட்ரமணி அவர்கள் ஆஜராகிறார். அவர் சொல்றாரு, இதே போல தான் வெஸ்ட் பெங்கால்லையும் வந்துச்சு, கோர்ட்டும் கூட இதே தான் இது பண்ணுச்சு. Resolution of issues between governor and state of West Bengal express that can be same done with respect to Tamilnadu as well. அவர் எந்த லெவலுக்கு வராரு அப்படின்னா, ஏற்கனவே வேறு மேற்கு வங்கத்தில் கூட இப்படி தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. யார், மமதா அவர்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய கவர்னர் சி வி ஆனந்த் போஸ் அவர்களுக்கும் அங்கே ரொம்ப பெரிய பிரச்சனை. ஏன்னா அது வந்து ஒரு முக்கியமான ஸ்டேட். ஏன்னா ஏற்கனவே இதற்கு முன்பாக அங்கிருந்து மம்தா பானர்ஜி அவர்களுக்கு கொடைச்சல் கொடுத்ததற்காகவே துணை ஜனாதிபதியாக ப்ரமோஷன் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது திரு ஜெக்தீப் தன்கர் அவர்களுக்குங்கிற ஒரு பேச்சு இருக்கு அரசியல் வட்டத்தில். ஸோ பலரும் இங்கே இருந்தால் நம்ம கட்டாயம் தொடர்ந்து ஏதாச்சும் பண்ணிகிட்டே இருந்தோம்னா மோடிஜியினுடைய கவனத்தை பெற்ற நாளைக்கு துணை ஜனாதிபதி ஆவதற்கு வாய்ப்பு இருக்கு என்பதற்காக கொஞ்சம் கூடுதலான பர்ஃபார்மன்ஸை பலரும் அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. பட் அந்த கேஸ்லையுமே சீஃப் ஜஸ்டிஸினுடைய அமர்வு தான் நினைக்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணி முடிச்சுக்கோங்கன்னும் போது அதே மாதிரி இவங்களுக்கும் சொல்லி விட்டுறாங்கன்னு கவர்மெண்ட்டே கேட்குது. யாரு? மோடி கவர்மெண்ட்டே கேட்குது, அட்டார்னி ஜெனரலே கேட்குறாரு. அது அவங்களே பேசி தீர்த்துப்பாங்க, நீங்கள் ஏதோ டக்குன்னு ஆர்டர் போட்டு இத்தனை நாளைக்குள்ளே நீங்கள் இதை பண்ணணும், அத்தனை நாளைக்குள்ளே அதை பண்ணணும்னு கவர்னருக்கு சொல்லிடாதீங்க என்பதை வேறு விதமான வார்த்தைகளில் நம்முடைய அட்டார்னி ஜெனரல் அவர்கள் கேட்கிறார்கள். இதற்கு பிறகுதான் சிங்வி என்ன சொல்றாரு, ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் ஆகட்டும், அதாவது President does not act on the bills, let us not have precipitation that when come to next time the president has passed or rejected the bill, let status quo be maintained அப்படின்ற விஷயத்தை சொல்றாங்க. ஆனால் அதுல வந்து சீஃப் ஜஸ்டிஸ் அதுக்கு முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிலக்டன்ஸை காட்டியிருக்கிறார். We don't want to injunct to the President of India, it doesn't look good if the bills have already gone to the president, we can't ask to not act அப்படிங்கிற விஷயம் வந்திருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட ஆளுநர் ஆர் என் ரவி தொடர்பான விஷயம் உச்சநீதிமன்றத்தில் இப்போ போயிருக்கிற பத்து பில்லில் முடிவெடுப்பது என்பது சாத்தியமில்லை அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இந்த நிமிடத்தில் நமக்கு இருக்கிறது. ஏன்னா கோர்ட்டு சொல்லுகிறது அது தப்பு. யாரு? ஆளுநர் rn ravi வந்து செகண்ட் டைம் அந்த பில்லை மேலே அனுப்ப முடியாது. ஏன்னா அந்த அதிகாரம் அவருக்கு இருக்கு இருக்கு நேராக அவங்க தான் முடிவு பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் டைம் திரும்ப அனுப்புனது தப்புன்னு பேசின கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இப்படி அவர் த சட்டத்தில் இல்லாத இதையும் அவர் செஞ்சுட்டாரு, மேலே அனுப்பிட்டாரு, அது இம்ப்ராப்பரானது. ஆனால் பிரசிடென்ட்டுக்கிட்ட நீங்கள் அந்த பில்லில் கையெழுத்து போடாதீங்க அப்படின்னு சொல்லுவது என்பது சரியாக இருக்காது. அவர் சொல்ல அவர் வகிக்கக்கூடிய கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டுக்கு சரியாக இருக்காது. அது அப்படின்னு அதனால் அப்படி நம்ம கேட்க வேண்டாம் என்கிற முடிவை சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவினுடைய the first bench chief justice தலைமையிலான அமர்வு நேற்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். However, the C J I orally asked the Attorney General to look into the matter அப்படின்னுட்டு குறிப்பிட்டிருக்காரு. அது என்னங்கிறத பார்த்து சொல்லுங்க, அதை அப்படி பண்ண முடியுமா, அப்படி வாய்ப்பு இருக்கா, அரசே நீங்கள் மத்திய அரசே வந்து இது இல்லைன்னுங்கிறது உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு ஒத்துக்கிட்டு இதை திரும்ப வாங்க போறீங்களா அப்படின்னுட்டு அட்டார்னி ஜெனரலை கேட்டிருக்கிறார். அட்டார்னி ஜெனரல் நான் பார்க்கறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இப்போ இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஆளுநர் rn ravi அவர்கள் அந்த ஒன்பது பில், அதாவது அந்த பத்து பில் அவர்கிட்ட இருந்துச்சு இல்லையா, சித்தா பல்கலைக்கழக மசோதாவில் தொடங்கி மற்ற பில்லுங்க இது எல்லாத்தையும் மேலே அனுப்பியிருக்கிறார். அது தொடர்பாக அதை வந்து பிரசிடென்ட் இப்போ எவ்வளோ நாள் வேணாலும் வச்சிருக்கலாமா போகலாமாங்கிறதுக்கு எந்த விதமான பைண்டிங்கும் இப்போதைக்கு இல்லை. அதனால ஆளுநர் rn ravi அதில் கணக்கு சொல்லி கிட்டத்தட்ட தப்பித்து விட்டார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் இப்போ ஆளுநர்கிட்ட பெண்டிங்கில் ஒரு அஞ்சு மசோதா இருக்கிறது. அது சம்பந்தமாக பேசுறதுக்கு தான் அவர் முதலமைச்சர் ஸ்டாலினை அழைத்திருக்கிறார். இவர் போறாரு, இதுக்கப்புறம் பேச போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இதற்கு பிறகு தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த பிரேயர் அப்படிங்கிறது ஒரு லீகல் சொல்யூஷனை நோக்கி திமுக கேட்டிருக்கிறாங்க இல்லையா, அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இனிமேல் வரப்போகிற வழக்குகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக ஒரு கைட்லைன்ஸ் ஃப்ரேமிங்கில் ஒரு நாள் குறிக்க வேண்டும், மாதம் குறிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தேவையாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆளுநர் rn ravi இப்போதைக்கு தற்காலிகமாக நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வகையில் இருக்கிறார். ஏனென்றால் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்திற்கு இந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதோட நம்ம பார்க்கலாம். ஸோ அப்புறம் அது முடிச்சு வருவாங்க, வந்து மகர சங்கராந்தின்னுட்டு பொங்கலுக்கு ஏதாவது லீவுன்னு போயிடுவாங்க. ஏன்னா இப்போ பதினஞ்சாம் தேதியோட கோர்ட்டு முடிகிறது. பதினஞ்சுனா வெள்ளிக்கிழமையோட கோர்ட்டு பத்து நாளில் பத்து நாளில் கிறிஸ்மஸ் நியூ இயர் வெக்கேஷன் இழுத்துருவாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அ மந்த் லீவு. அதற்கு பிறகு வந்தாங்க அப்படின்னா அடுத்தது மகர சங்கராந்தி. நார்த்தில் சிலர் மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க, வெவ்வேறு விதமாக சொல்லி பொங்கலுக்கு ஒரு லீவ் எடுத்துப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம பொங்கல் லீவ் சொல்லுவாங்க, வேற ஏதோ ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அப்படி போயிடும். அதற்கு பிறகுதான் முக்கியமான விஷயங்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது பிரதானம். ஆளுநருக்கு நாட்குறிப்பது இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது வேற சில ஆளுநர்கள் வெவ்வேறு விதமான சர்ச்சைகளில் தொடர்ந்து சிக்கி கொண்டிருக்கிறார்கள். அது வந்து ஒரு அசாதாரணமான விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக கேரளாவினுடைய கவர்னர் ஆரிஃப் முகமது கான் அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் கொஞ்சம், ஏன்னா இப்போ அரசு கோர்ட்டு அங்கே போயிருச்சு, கோர்ட் அவரை பார்த்து உங்களுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் இது கூட இல்லையா, ரெண்டு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, ஏற்கனவே அந்த பில் எவ்வளோ நாள் அவங்ககிட்ட இருக்கு தெரியுமா, போய் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை படித்து பார்த்து எப்படி நடந்தவங்கன்னு தெரிஞ்சுக்கிங்க, இந்த லெவலுக்கெல்லாம் பேசின உடனே ஒரு ஒரு அரசியல்வாதி என்ன இருந்தாலும் ஏதாவது ஊண்டா ஏதாவது பண்ணணும் அப்படின்னுட்டு அவர் பார்த்தீங்கன்னா இப்ப தன்னை அரசியல் ரீதியாக தாக்க முற்படுகிறார்கள். குறிப்பாக போற இடமெல்லாம் மாநில அரசு ஆளும் இடது முன்னணியினுடைய திரு பினராயி விஜயன் தலைமையிலான அரசு எனக்கு பாதுகாப்பு அளிப்பதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை நகர்த்துகிறார். அதை தாண்டி அவர் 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 போகிற வழியில் ஏதோ போராட்டம் பண்ணியிருக்காங்க, இல்லை ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்காங்க. காரை இப்போ நடு ரோட்டில் நிறுத்திட்டு இறங்கி என்ன பண்ணிடுவீங்க, வரீங்களா, ஒத்தைக்கு ஒத்த வரீங்களா, சண்டைக்கா சண்டை போடணுமா, செஞ்சிடலாமா அப்படின்னுட்டு எனக்கு என்னை பயமுறுத்தி ஓட வைக்கலான்னு பார்க்குறீங்களா, அதெல்லாம் இங்கே நடக்காது அப்படின்னு ஒரு ஒரு சண்டை சேவல் மாதிரி அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலுத்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஆவேசமாக ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறார் ஆளுநர் ஆரிஃப் முகமது கான், கேரளா ஆளுநர். நம்ம வந்து வந்து இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இதற்கு முன்பாக நம்ம பார்த்ததே இல்லை. அதாவது அவர் போகிற இடத்துல போராடினாங்க அப்படிங்கிறத தாண்டி அரசியல் ரீதியாக என்னை மிரட்ட பார்க்குறாங்கிறது அவர் ஸ்டாண்டு. இங்கே இருக்கக்கூடிய பாஜக ஆதரவு நிலைப்பாடில் இருக்கக்கூடிய பலர்லாம் அவரை தாக்கிட்டாங்க, ஆளுநர் மீது தாக்குதலே நடந்து விட்டது அப்படின்னு இவங்க பாட்டுக்கு கிளப்பி விட்டு வேற லெவலுக்கு அதை எலிவேட் பண்ண முயற்சி பண்றாங்க. இவங்க யார் அப்படின்னா, நம்ம ஆளுநர் ஏதோ ஒரு ஆதீன மடத்துக்கோ ஏதோ போறாப்புல, அவர் அவருடைய வண்டி கிராஸ் ஆயிடுது. அதுக்கப்புறம் பல வண்டிகள் போய் கடைசியாக போகிற ஒரு கான்வாய் வேனு அல்லது தனியார் ஒருவருக்கு சொந்தமான வேனு, அது கிராஸ் ஆகும்போது அங்கே நின்று கருப்பு கொடி காட்டினாங்க, அதை தூக்கி போட்டிருக்காங்க. அந்த வேன் ஃபுல்லாக மூவ் ஆகி லாஸ்ட்டில் போகிற நேரத்தில் அந்த வேனில் பட்டிருக்கு. என்னை தாக்க முற்பட்டார்கள், கொலை முயற்சி, மிகப்பெரிய செக்யூரிட்டி பிரீச்சுன்னு ஆளுநர் மாளிகையிலேருந்து அதில் தொடங்கி இல்லை ஆளுநர் மாளிகைக்கு சம்மந்தப்பட்டு பாஜகவோட பயணிக்கக்கூடிய அத்தனை பேரும் கொலை முயற்சி, ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா துள்ள துடிக்க மயிரிழையில் உயிர் தப்பி வந்திருக்கிறார், இல்லைன்னா அவரை கொன்னே போட்டிருப்பாங்க, ஆளுங்கட்சி இந்த அளவுக்கு அடாவடி செய்கிறது அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் ரைட்டப் கிளப்பினாங்க. இந்த கோஷ்டியெல்லாம் பார்லிமெண்ட்டில் கொண்டு போய் புகையை போட்டாங்க, இதுக்கு வாயே திறக்கலை மிக பெரும்பாலானோர், அல்லது அதுக்கு வந்து ஸ்டாலின் ரிசைன் பண்ண வேண்டும், உள்துறை என்ன செய்கிறது, தமிழ்நாட்டினுடைய டிஜிபி உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும்ங்கிற ரேஞ்சுக்கு இவங்க கூவன கூவுங்கிறது அஃப்கோர்ஸ் அப்படி ஒரு விஷயம்னா அந்த இடத்துல அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக குறைஞ்சபட்ச கிரெடிட்ஸை கொடுத்துருக்கணும் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இப்படிப்பட்ட விஷயங்களை ஆளுநர் ரோட்டில் இறங்கி இறங்கி மாநில அரசோடு எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் சண்டை போடுகிறாருங்கிற ஒரு பார்வை இருக்கு. ஆளுங்கட்சி பாஜகவாகவே இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல ஆளுநர் யாருன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அங்கே ஒரு பில்டிங் இருக்கு, ஏதோ ஒரு பெரிய பில்டிங் இருக்கும்னு. ஏன்னா அவர் பேர் எப்போ தெரியும்னா ஏதாவது பிரச்சனை பண்ணி கிரைசிஸ் ஆகி அப்போதான் ஆளுநரை பற்றி வெளியில தெரிய வாய்ப்பு இருக்கு. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் ஆளுநர் அனுப்புறதுல எல்லாம் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால ஆமா ஆளுநர் யார் இருக்கா, யாரோ ஒருத்தர் இருப்பார், ஒரு வயசானவர் ஒருத்தர் இருக்காரு, இல்லை ஒரு லேடி இருக்காங்க, ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னெலாம் நமக்கு தெரிலங்கிற ரேஞ்சுக்கு தான் அங்கே இருக்கு. இதை தாண்டி ஒரு படி மேலே போய் நம்முடைய டாக்டர் தமிழிசை அவர்கள், நம்ம அதை சொல்லி மட்டும் முடிக்கலாம்.
டாக்டர் தமிழிசை அவர்கள் இன்றைக்கு சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் மிக மிக வெளிப்படையான, அவர் பாஜக மாநில தலைவராக இன்னமும் இருப்பதாக நினைத்து கொண்டு பேசுகிறாரோ என்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கிறது. தனிப்பட்ட ஒரு கட்சியை, அவர்களுடைய கடந்த கால அரசியலை, அவர்களுடைய இந்த கால அரசியலை, அவர்களுடைய வருங்கால அரசியலை, இது குறித்தெல்லாம் எதற்கு அவர் கருத்து சொல்லுகிறார் என்கிற ஒரு கேள்வி பட்டவர்த்தனமாக இருக்கிறது. திமுக முதல்ல பேரன், பிறகு அப்பா, பிறகு தாத்தா, அது பிறகு மகன், முதல்ல அப்பா, தாத்தா, மகன், அப்பா, அதுக்கு பிறகு வந்து அவருடைய மகன் அப்படின்லாம் இப்போ பேசுறாங்க இல்லையா? இது அண்ணாமலை பேசலாம், இங்க இருக்க கவர்னரே அதை பேசல, நீங்க ஏன் பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஆளுநர்கள் செய்வது என்பது அடிப்படையில் ஏற்கத்தக்கது அல்ல. இல்லை என்றால் அவர் கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்து மீண்டும் தமிழ்நாடு தலைவராகவே அல்லது அகில இந்திய மகளிரணி அல்லது பாஜகவினுடைய தேசிய தலைவராகவே ஆகி இதெல்லாம் பேசிட்டு போட்டும். பட் இது ஒரு அப்ராப்ரியேட்டான, நீங்கள் வகிக்கக்கூடிய பதவிக்கு ஏற்றது அல்ல அப்படிங்கிறத மட்டும் உங்களுக்கு நாங்கள் நினைவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. ஏன்னா அவர் திடீர்னு பல நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பாண்டிச்சேரிக்கு அவர் கவர்னராக இருக்கிறாரா இல்லை முதலமைச்சரே அவர் தானா அப்படிங்கிற மாதிரியான பலவிதமான கேள்விகள் எழுகிறது. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு அடுத்தடுத்த நிலைக்கு போகுது என்பது. இது ஒரு ஆரோக்கியமான சூழலாக மிக நிச்சயமாக இருக்காது. பக்கத்து ஸ்டேட் விவகாரத்தில் எல்லாம் அடுத்த மாநிலத்தினுடைய கவர்னர் கருத்து சொல்லிக் கொண்டிருப்பது என்பதும் முழுக்க முழுக்க ஒரு சார்புடைய அரசியல் கருத்துக்களாக அவை அமைவது என்பதும் இந்தியாவினுடைய ஜனநாயக மாண்புகளுக்கு உகந்ததல்ல அப்படின்னுட்டு மேதகு ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு நாம் நினைவுபடுத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் அஃப்கோர்ஸ் இப்போதைக்கு மேலே போயிருக்கக்கூடிய பில்ஸை தாண்டி வரும் காலங்களில் ஆளுநர்களுக்கான விதிமுறைகளை ப்ராப்பராக வகுத்தளிக்கிறார்களா அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.